அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒட்டுமொத்தமாக மதுபான கொள்கை பண மோசடி வழக்கில் தற்போது கைது செய்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை மற்றும் இடியினர். ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறை 21,000 பக்கங்களும் இடி 31,000 பக்கங்களும் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த ஒட்டுமொத்த அறிக்கைகளில் ஒட்டுமொத்தமாக 4 முறை மட்டுமே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயர் வந்திருக்கிறது. அதில் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிறத
For post.
வணக்கம். ஒரு முதலமைச்சரை கைது செய்வதற்கு 4 சாட்சியங்கள் போதுமா என்று அரவிந்த் கெஜ்ரிவால் மிக கடுமையாக நீதிமன்றத்தில் பேசியிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒட்டுமொத்தமாக மதுபான கொள்கை பண மோசடி வழக்கில் தற்போது கைது செய்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை மற்றும் இடியினர். ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறை 21,000 பக்கங்களும் இடி 31,000 பக்கங்களும் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த ஒட்டுமொத்த அறிக்கைகளில் ஒட்டுமொத்தமாக 4 முறை மட்டுமே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயர் வந்திருக்கிறது. அதில் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிறத ஒருமுறை சி அரவிந்த் என்கின்ற மணிஷ் சிசோடியாவுடைய செயலாளருடைய பெயராகவும் அது இருந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 3 முறையோ 4 முறையோ ஒரு ஆவணத்தில் பெயர் வந்தால் உடனடியாக கைது செய்வதற்காக, அதாவது குறிப்பிட்ட ஒரு முதலமைச்சரை கைது செய்வதற்கு எப்படி அந்த 4 சாட்சியங்கள் மட்டும் போதுமாக இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக நீதிமன்றம் கூற வேண்டும். குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் கூறும் பொழுது 100 கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த 100 கோடி ரூபாயில் ஒரு ரூபாயாவது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறதா? என் மீது இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய அல்லது நான் ஊழல் செய்திருக்கிறேன் அல்லது மோசடி செய்திருக்கிறேன் அப்படிங்கிறதை பற்றி இருக்கக்கூடிய ஒரு ஆவணங்களை இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்களா? இது எதுவுமே இல்லாமல் 4 சாட்சியங்களை மட்டுமே வைத்து ஒரு முதலமைச்சரை எப்படி கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். மதுபான கொள்கை வழக்கில் ஏற்கனவே மணிஷ் சிசோடியா, அஜய் சிங் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல குறிப்பாக பாஜகவினர் எச்சத்தனமான சில வேலைகளை செய்திருக்கிறார்கள். சி அரவிந்த் மற்றும் ரெட்டி அப்படிங்கிற 2 பேரிடமிருந்து 5 கோடி ரூபாய், 20 கோடி ரூபாய் பாஜக பெற்றிருப்பதாகவும் அந்த ஆவணங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் இருப்பதாகவும் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறுகிறார். இடியின் மூலமாக அழுத்தம் செலுத்தி 5 கோடி ரூபாய் பெற்று சி அரவிந்தை சாட்சியாக மாற்றிவிட்டார்கள். அதே போலதான் ரெட்டியையும் அவரிடமிருந்து பணத்தை பெற்று அவரையும் ஒட்டுமொத்தமாக மாப்பு சாட்சியாக மாற்றிவிட்டார்கள் என்று தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் கூறுகிறார். எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாமல், எந்த ஒரு விஷயங்களும் இல்லாமல், என்னை பற்றிய ஒரு சிறு எடுத்துக்காட்டுடன் கூடிய ஒரு சாட்சியங்கள் கூட இல்லாமல் வெறும் 3 சாட்சியங்களை மட்டுமே வைத்து ஒரு முதலமைச்சரை எப்படி கைது செய்யலாம்? இவருடைய எண்ணம் ஒன்றே ஒன்றுதான், ஒட்டுமொத்தமாக ஆம் ஆத்மி கட்சியை ஒழித்து விட வேண்டும். அந்த ஒரு செயல்பாட்டிற்கு தான் இப்போது இப்படிப்பட்ட நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை எந்த அளவிற்கு வேலை பார்க்கிறது என்றால், எங்களை எப்படியாவது ஓரம் கட்டி வருகின்ற தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் தோல்வியுறச் செய்வதற்காக தான் இதே போன்ற வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அல்ல என்றால் இத்தனை நாட்கள் இப்படி இருந்துவிட்டு திடீரென்று வந்து சாட்சியங்களே இல்லாமல் 3 இடத்தில் என்னுடைய பெயர் வந்திருக்கிறது அல்லது 3 சாட்சியங்களை வைத்து ஒரு முதலமைச்சரை எப்படி கைது செய்யலாம் அப்படிங்கிற கேள்வியும் முன்னெடுத்து வைக்கிறார்கள். பாஜகவினுடைய பல முதலமைச்சர்கள் இங்கே ஊழல் செய்து கொண்டு இருப்பது நன்றாக தெரியுமானால் அவர்களின் மீது இடியோ அமலாக்கத்துறையோ செல்லாது. ஏனென்றால் ஆளும் கட்சியாக இருக்கிறது அல்லவா, இடியையும் அமலாக்கத்துறையும் அழித்து விடுவார்கள். தலையாட்டு பொம்மைகளாக, அதாவது ஸ்க்ரூ கொடுத்தா ஓடக்கூடிய ஒரு பொம்மைகளாக தான் அமலாக்கத்துறையும் இடியும் இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் கூறும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் பொய் சொல்கிறார். எங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள் பற்றி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எப்படி தெரியும்? இத்தனை நாட்கள் சம்மன் அனுப்பி அவர் ஒட்டுமொத்தமாக வந்து அவருடைய வாதத்தை முன்வைக்கவில்லை. இப்போது கைது செய்யப்பட்டதற்கு அவர் உளறிக் கொண்டிருக்கிறார் என்று பல விஷயங்களை சொலிசிட்டர் ஜெனரல் முன்வைக்கிறார். பார்ப்போம். அரவிந்த் கெஜ்ரிவாலை மீண்டும் 4 நாட்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் வைத்து விசாரிப்பதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதே போன்று அவர் மீது, அதாவது முதலமைச்சர் பதவியிலிருந்து அவர் விலக வேண்டும் அப்படிங்கிற பொதுநல வழக்கை நீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக தள்ளுபடியும் செய்திருக்கிறது. பார்ப்போம், வரும் காலங்களில் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றவாளியாக நிரூபிக்கப்படுவாரா அல்லது பாஜகவுடைய அதிகாரம் பயன்படுத்தி வேண்டுமென்றே இவரை சும்மா சிறையில் வைத்திருக்கின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.